முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் பார்த்தால் பல இடங்களில் பல வேறுபாடுகள் காணப்படுகிறது. எப்படி எனில், அவர்கள் பழகும் விதம், முஸ்லீம்களிடத்தில் உறவுகளை மேம்படுத்திக் கொள்வார்கள், முஸ்லீம் அல்லாதவர்களிடத்தில் அந்த வகையில் உறவுகளை மேம்படுத்துவதில்லை. கொடுக்கல் வாங்கல் முறைகளில் பணத்தை முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு மட்டுமே கொடுத்துக் கொள்வார்கள். ஒரு முஸ்லீம் அல்லாதவர் சென்று கேட்டால் அவர்களுக்கு கொடுப்பது இல்லை, மறுக்கிறார்கள் போன்ற. ஆனால் இது எக்ஸப்ஷனலாக சில வகையில் சிலர் இருக்கிறார்கள். ஆனால் பொதுவாக பார்த்தால் அப்படி இருப்பதில்லை உலகத்தில். நீங்கள் பணத்தை போடும் அது பெயர் என்ன, பைத்துல் மால் என்ற ஒன்றை வைத்துக் கொண்டால் கூட அது முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுக்கிறார்கள்.
பைத்துல்
ஏழை முஸ்லீம்கள் இருந்தால் அவர்கள் போய் சென்றால் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதே ஒரு ஏழை மற்ற மதத்தினர்கள் சென்றால் அவர்கள் பெரும் துன்பத்தில் இருந்தால் கூட நீ முஸ்லீம் இல்லை, உனக்கு கிடையாது என்று கொடுப்பதில்லை. இது எந்த விதத்தில் நியாயம்? எல்லோருக்கும் ஒரே கொள்கை, ஒரே கூட்டத்தை இஸ்லாம் அனுமதிக்கிறது என்றால் ஏழையாக உள்ள பிற மதத்தவர்களுக்கும் வழங்குவதுதானே நீதி?
மனித சேவையை பொறுத்தவரையில் சமூக சேவை அல்லது மனித சேவை, இதை பொறுத்தவரையில் இஸ்லாம் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவன் என்று வேறுபாடு காட்டுவதில்லை. நபிகள் நாயகம் சொன்னாங்க, அஃலலுன் நாஸ் அன்ஃபா உன்னாஸ், மனிதர்களிலே சிறந்தவன் யார் என்று சொல்லுகிற போது எவன் மனிதர்களுக்கு உதவுகிறானோ அவன் மனிதனில் சிறந்தவன். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை கவனிங்கள். அஃலலுன் நாஸ் என்றால் மனிதன் என்று பொருள், முஸ்லீம் என்று சொல்லவில்லை. எவர் மனிதர்களுக்கு உதவுகிறாரோ அவர் மனிதர்களில் சிறந்தவர். ஆகவே மனிதர்களுக்கு உதவுகின்ற விஷயத்திலே முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவன் என்ற பாகுபாடு காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ குரான்லேயோ ஹதீஸ்லேயோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் சேவை அல்லது மனித சேவை பற்றி சொல்லுகிற என்ற வசனங்களை பார்க்கிற போது மனிதன் என்ற வார்த்தை தான் இடம்பெற்றிருக்கு. ஒரு முறை நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் நேசியுங்கள், எல்லோரையும் நேசியுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது தோழர்கள் சொன்னார்கள், நாங்கள் நேசித்துக் கொண்டுதானே இருக்கிறோம் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் உறவினர்களை நேசிப்பது நேசமல்ல, அனைவரையும் நேசிப்பதுதான் நேசம் என்று சொன்னார்கள். ஆக எல்லாரையும் நேசிக்க முடியாது சொல்லியிருக்கு. மண்ணில் உள்ள மனிதர்களை நீங்கள் நேசித்தால் விண்ணில் உள்ள இறைவன் உங்களை நேசிப்பான் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். உதாரணத்துக்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க, பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள், கைதிகளுக்கு விடுதலை செய்வதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள், நோயுற்றால் நலம் விசாரியுங்கள். நோயுற்றால்னா எந்த நோயாளியும் இருக்கலாம், முஸ்லீம் நாங்கள் சொல்லலை, எல்லாம் தான் சொல்லியிருக்கு. எந்த நோயாளிகள் அவ்வளோதான். நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை முறையும் அப்படித்தான் இருந்தது. எல்லாரையும் விசாரிப்பாங்க, எல்லா நோயாளிகளையும் விசாரிப்பாங்க, எல்லா வீட்டுக்கும் போவாங்க, எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. இதுதான் அவருடைய வாழ்க்கை முறையாக இருந்தது. ஆக இதுதான் இஸ்லாம் சொல்லுகின்ற பண்பாடு. இப்போ நீங்கள் சொல்லுகிற விஷயத்துக்கு வருகிற போது இந்த பைத்துல் மாலிலே ரெண்டு வகையான பைத்துல் மால் இருக்குங்க. முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு உதவி செய்கிற பைத்துல் மால்களும் உண்டு, எனக்கு தெரியும்.
முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு உதவி செய்வதற்கென்றே ஒரு தொகையை ஒதுக்கி அவர்களுக்கு உதவி செய்கிற பைத்துல் மால்களும் இருக்கின்றன, செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் அதிகமாக இல்லை. காரணம், முஸ்லீம்களே பெரும்பான்மை ஏழ்மையிலே மூழ்கி இருக்கிறார்கள். ஆக இவர்களுடைய ப்ரையாரிட்டி, முன்னுரிமை இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் வருகிறது. ஆகவே அவருடைய கவனம் அதிகமாக அதிலே செல்கிறது. இப்போ நம்மளுடைய ஆரம்ப உரை நிகழ்த்தினார் நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர், சுனாமியை பற்றி சொன்னார். அதில் விவரமாக சொன்னார். இந்த சுனாமியில் அதிகமாக முஸ்லீம் அல்லாத ஒன்றும் முஸ்லீம்கள் பாதிக்கப்படலை. இந்த சுனாமியில் முஸ்லீம்கள் ஒன்றும் அதிகமாக பாதிக்கப்படலை. ஆனால் நாங்கள் சேவை செஞ்சுட்டு இருக்கோம். யாருக்கு செய்கிறோம்? முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு, மனிதர்களுக்கு தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இதுவரையும் 60 லட்ச ரூபாய் 70 லட்ச ரூபாய் செலவழித்திருப்பதாக அவர் கணக்கு சொன்னார். இதில் பாதிக்கப்பட்ட முஸ்லீம் எண்ணிக்கை மிக மிக குறைவு. அது சென்னையாக இருந்தாலும் சரி, அது நாகப்பட்டினமாக இருந்தாலும் சரி, எண்ணிக்கை குறைவு. இதெல்லாம் முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் போய்கொண்டிருக்கிறது. ஆக இந்த விஷயத்திலே நாங்கள் பாகுபாடு காட்டுவதில்லை என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.